ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக. ஹல்லேலூயா. தேவன் பரிசுத்தர், நம்மில் பரிசுத்தத்தை அவர் எதிர்பார்க்கிறார். ஆமென். சிந்தையில் பரிசுத்தம், பார்வையில் பரிசுத்தம், வார்த்தையில் பரிசுத்தம், வாழ்க்கையில் பரிசுத்தம். பரிசுத்தத்தை தேவன் எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு பரிசுத்தத்தை ஒரு குடும்பம் எதிர்பார்க்குது. மனைவி புருஷன் பரிசுத்தமாக இருக்க விரும்புகிறான், புருஷன் மனைவி பரிசுத்தமாக இருக்க விரும்புகிறான், பெற்றோர் பிள்ளைகள் பரிசுத்தமாக இருக்க விரும்புகிறாங்க, பிள்ளைகள் பரிசுத்தமாக இருக்க விரும்புகிறாங்க. ஒரு முறை என்கிட்ட ஒரு சகோதரியும் பிள்ளைகள் வந்து என்கிட்ட சொன்னாங்க, உங்கள்கிட்ட நாங்கள் பேச விரும்புகிறோம். கேட்டபோது அவங்க சொன்னாங்க, என் கணவர் இப்படி இருக்கிறார், அவங்க பரிசுத்தமாக வாழணையா, அதுக்காக தான் பேசணும்னு சொன்னாங்க. பெற்றோர் பிள்ளைகள் விரும்புகிறாங்க, யாரோ ஒரு பரிசுத்தமாக இருக்கணும். இன்னைக்கு ஆண்டவர் விரும்புகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லும்போது, உங்களை அழைத்தவர் நான் பரிசுத்தராக இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றையும் பரிசுத்தமுள்ளவர்களாக இருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு சில போன வாரத்தில் ஒரு நாள் எங்கள் ஊர் பகுதியிலே பணகுடியிலே மேற்கு மலை தொடர்ச்சி இருக்குது. மழை காலங்களிலே மழை பெய்யும். அங்கே ஒரு ஓடை இருக்கிறது, குத்திரப்பாஞ்சாங்கிற அருவி இருக்கிறது. அருவிகள், அந்த அருவியிலே பொதுமக்கள் குளிக்க அனுமதி இல்லை. அங்கே கன்னிமாறன் தோப்புன்னு ஒரு தோப்பு இருக்குது. அதில் ஆறு போகும், நல்ல ஸ்டில் வாட்டராக இருக்கும், போய் குளிக்கலாம். ஜனங்கள் மழை பெய்தா வருவாங்க. நாங்கள் அந்த பகுதியிலே அன்றைக்கு ஒரு விருந்தினர் வந்திருந்தார். அவரை சும்மா சுற்றி பார்ப்பது அழைத்து போனோம். போனபோது ஒரு காரியம் என்னை கவர்ந்தது. எனக்கு தெரிந்த சில நண்பர்கள், நான் படித்த சிறுவனாக இருந்தபோது படித்த பள்ளிக்கூடத்தில் உள்ள மாணவர்கள் யூனிஃபார்ம் அணிந்து பொது சேவை செய்ய வந்திருந்தார்கள். நீங்கள் அதை வீடியோவில் பார்க்கலாம். என்ன பொது சேவை செய்தாங்கன்னா, குளிச்சுட்டு போலீஸ் இருப்பாங்க, சில வனத்துறை இருப்பாங்க, பாட்டிலோ பிளாஸ்டிக்கை போடக்கூட எவ்வளவு தடை செய்தாலும் அந்த ஏரியா ஃபுல்லாக அழுக்காயிடுச்சு. எனக்கு ஆச்சரியம். அந்த பள்ளிக்கூடத்தில் வந்து நான் படித்த சாகரட் ஹையர் செகண்டரி ஸ்கூல், அதில் உள்ள அந்த பொது சாரணர் இயக்கம் போல் ஒரு இயக்கத்தை சார்ந்த மாணவர்கள் வந்து யூனிஃபார்ம் போட்டு க்ளீன் பண்ணாங்க. பாட்டில் எடுத்தாங்க, மதுபானம் அருந்திய பாட்டில் எடுத்தாங்க. நான் ஊருக்கு வரும்போது ஒரு பெரிய டிராக்டரே ஏற்றிட்டாங்க. பாருங்க. அப்போ யாருக்கும் ஒருத்தருக்கு பிடிக்க மாட்டேங்குச்சு, அசிங்கமாக இருக்க, இது பொது இடமாச்சே, 4 பேர் வந்து போகிற இடமாச்சே, ஏன் இவ்வளோ அசிங்கமாக இருக்குன்னு சொல்லி சமூக ஆர்வலர்கள் கூட எதிர்பார்க்குறாங்க. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுங்கள். வாசிங்கள்.
எபிரேயர் 12:14. யாவரோடும் சமாதானமாய் இருக்கவும் பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்கவும் நாடுங்கள்.
சமாதானமாக இருக்கவும் நாடுங்கள்.
பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே.
ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பது இல்லையே. எங்க ஆராதனையில சொல்லி முடிப்போம். நான் மாத்திரமல்ல, சில சபையில பார்த்துருக்கிறேன். ஆளு எப்படி முடிப்பாங்க தெரியுமா? சேனைகளின் கர்த்தர் பரிசுத்த பரிசுத்த பரிசுத்தர். எங்க மக்கள் அதை சொல்லும் போது ரெண்டு கையை உயர்த்தி மனப்பூர்வமா உணர்வுபூர்வமா சொல்லுவாங்க, அவர் பரிசுத்தர். ஹல்லேலூயா. பரிசுத்தத்தை தேவன் எதிர்பார்க்கிறார். ஆமென். ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். ஏன்னா பரிசுத்தம் இல்லாமல் அவரை காண முடியாது. 1 தெசலோனிக்கேயர் 5:23 சமாதானத்தின் தெய்வம் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக, உங்கள் ஆவி ஆத்தும சரீரம் முழுவதும் குற்றமற்றதாக இருக்கும்படி காக்கப்படுவதாக என்று வேதம் சொல்கிறது. பரிசுத்தத்தை கேளுங்க, வாஞ்சிங்க, பரிசுத்தத்தை காத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். தகப்பனே, பரிசுத்தத்தினால் வருகிற ஆசீர்வாதங்களால் நிரப்பும். நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை ஆண்டவர் கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.